ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதலை உன் அப்பன் karuppan நிறைவேற்றலன்னு ரொம்ப கவலையோடும் வருத்தத்தோடும் எதிர்பார்த்து ஏங்கிக்கிட்டு இருக்கும் உனக்காக தான் ஒரு நல்ல செய்தியை சொல்ல வந்திருக்கேன். எதுவுமே நல்லபடியாக நடப்பதற்கு முன்பாக வெளியில அனாவசியமாக அடுத்தவங்க கிட்ட சொல்லி அதற்கான தடைகளை உருவாக்கிடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போதே இதை தனிமையில கேட்க சொன்னேன் என் செல்லமே. யாருக்கிட்டையும் சொல்லாம நான் சொல்றத நல்லா கவனமா கேட்டு மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டு அந்த ஆனந்தத்தை எதிர்கொள்ள தயாராக இரு. ரொம்ப நாளா உனக்கு இருந்த ரெண்டு ஆசைகள்ல இப்போது ஒரு முக்கியமான நீ ஆசைப்பட்ட விஷயத்த உனக்காக நிறைவேற்றி கொடுக்க வந்திருக்கேன். அப்புறம் எதுக்காக இத்தனை நாளா எனக்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்த கருப்பான்னு கேட்கிறியா? சோதனைகளை கொடுக்காம தற்போதைய உன்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சதால தான் உனக்கு சோதனைகளை கொடுத்து சில விஷயங்களை நன்மையாக மாத்திருக்கேன். நான் என்ன செஞ்சேங்கிறது இப்போது உனக்கு புரியலைனாலும் கூடிய சீக்கிரம் நீ நிச்சயமா புரிஞ்சுக்குவ. இத்தனை நாள் உன்னை காத்திருக்க வச்ச நானே இப்போது எல்லாத்தையும் சரியாக சிறப்பாக உனக்கு செஞ்சு முடிச்சிட்டேங்கிறத நீ உணர்ந்து கொள்வதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்லமே. நான் உனக்கு கொடுப்பது எல்லாத்தையும் பொறுமையோட மகிழ்ச்சியோட சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில கொடுத்ததோட மதிப்பும் பெருமையும் உனக்கு புரியாம இருந்தாலும் நான் எப்பவுமே உன் கூட இருக்கிறதால அதனுடைய மதிப்பையும் உனக்கு உணர வைப்பேன். யார் உனக்கு கெடுதல் செஞ்சாலும் தீங்கிழைத்தாலுமே கூட நீ பயப்பட வேணாம். என்ன மீறி உன் வாழ்க்கையில எதுவும் நடக்காது. எல்லாவற்றையும் நல்லதாக நல்லபடியாக மட்டுமே நடத்தி தருவதற்காக இந்த karuppan உனக்கு துணையாக இருக்க வந்திருக்கேன். இனிமே நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். இந்த கருப்பசாமி உன் வீட்டில் இருந்து உனக்காக நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்றேன். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருடைய இதயத்திலும் சில காயங்கள் இருக்கு. ஒவ்வொரு மனிதனும் தன் கஷ்டத்தையும் காயத்தையும் வெளிப்படுத்தும் விதம்தான் வித்தியாசப்படுது. சில பேருக்கு மனசுல கவலை இருந்தா அதை அப்படியே கண்ணீராக வெளிப்படுத்தி தான் வருத்தத்தை அடுத்தவங்க கிட்ட சொல்லிடுவாங்க. சில பேரு மனசுக்குள்ள கவலை இருக்குதுன்றதை வெளிக்காட்ட கூடாதுன்னு நினைச்சு புன்னகையோடு அதை வெளிப்படுத்துபவர்களாக இருக்காங்க.
நீ எப்படிப்பட்ட ஆள்னு எனக்கு நல்லா தெரியும். நீ உன் மனசுல இருக்கிற கஷ்டத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் நீ மட்டுமே அந்த காயத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும் உன் காயத்துக்கு மருந்து போடவும் நீ காத்திருந்ததுக்கு உனக்கு விருந்து கொடுக்கவும் இந்த கருப்பசாமி தயாராக வந்து விட்டேன். வாழ வேண்டிய காலத்தில் நீ வாழாம அடுத்தவங்களுக்காக வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டு இப்போது உனக்காக உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல வாழணும்னு நினைக்கிற போது நீ வாழ்வதற்கான எந்த பெரிய வித்தியாசங்களும் இல்லாம கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறதா? கவலைப்படாத. வாழ்க்கையில பிறந்துட்டோமே நினைச்சு வாழக்கூடாது. இனிமே பிறக்க போவதில்லை நினைச்சு வாழ பழகு. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்க்கையில எதையாவது செஞ்சு சாதிக்கணுன்ற எண்ணம் உள்ளவர்களாகத்தான் இருக்காங்க. நீயும் அப்படிதான் உன் வாழ்க்கையில எந்த நல்ல விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கியோ அதை உன் விருப்பம் போல நடத்தி தருவதற்கு உன் அப்பன் karuppan தயாராயிட்டேன். உன் மனசுல கவலை வரும்போதும் பிரச்சனைகள் வந்து உன்னை வருத்தப்படுத்தும் போதும் இறைவனை நினைத்து அழுகுவதையும் இந்த கருப்பசாமி உன்னை காப்பாத்தலையே நினைச்சு வருந்துவதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கவலை வேண்டாம். இந்த உலகத்துல எத்தனையோ தெய்வங்கள் இருந்தும் கூட நீ எந்தெந்த தெய்வங்களையோ நாடி போய் உன் விருப்பங்களை சொல்லியும் கூட நடக்காத விஷயங்கள் இப்போது இந்த கருப்பசாமியை நம்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். நீ கவலைப்படாத. உன் கூட உன் அப்பன் karuppan நான் இருக்கேன். நீ சொல்றதையெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரே ஒரு விஷயத்த நீ ஞாபகம் வச்சுக்கோ. நீ உன் மனசுக்குள்ள பேசும்போது உன் மனசுக்குள்ள வாழக்கூடிய உன் அப்பன் karuppan அதை பார்த்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் தான் இருக்கேன்றதை தெரிஞ்சுக்கோ. நிச்சயமாக எல்லா துன்பங்கள்ல இருந்தும் நான் உன்னை விடுவிக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா எப்படி நடந்தது ஏன் நடந்ததுன்னு யோசிச்சு நேரத்தை வீணாக்காதே. யாருக்கு என்ன நடக்கணும்னு விதியில எழுதி இருக்கோ அதன்படிதான் எப்போதும் நடக்கும். ஒருத்தருக்கு தலைவிதி நல்லதுன்னு எழுதியிருந்தா நல்லதே நடக்கும். கெட்டதாக எழுதியிருந்தா கெட்டதே நடக்கும். மொத்தத்துல விதியை யாராலும் மாற்ற முடியாது. இந்த karuppan உனக்கு துணையாக இருந்து உன் விதியை மாற்றி அமைச்சு உன் வாழ்க்கையில தீபத்தை ஏற்றுவதற்காக காத்துக்கிட்டு இருக்கேன். இனி என்ன நடந்தாலும் எல்லாமே நல்லதாகவும் நன்மை தரும் விதத்திலும் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அதை நிரந்தரமாக கிடைக்குன்ற நம்பிக்கையோட ஏற்றுக்கொண்டு நிம்மதியாக வாழ தயாராயிட்டினா எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உன் அப்பன் கருப்பசாமி நீ செய்யறதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ என்ன செஞ்சாலும் அதை நல்லா கவனிப்போட ஸ்ரத்தை எடுத்து முழு கவனத்தோட செய்யும்போது அது உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைச்சிரும். எப்பவுமே உன்னுடைய செயல்கள்ங்கிறது உன்னை பற்றி மட்டுமே சார்ந்ததா அல்லது எல்லாருடைய நல்வாழ்வுக்கானதுமான்னு யோசிச்சு செய்யி. உன்னுடையது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவான்ற குழப்பத்தை எல்லாம் நான் தீர்த்து விடுகிறேன் என் செல்வமே. நல்ல கர்மாக்கு உரிய நன்மைகளையும் நீ செஞ்ச கெட்ட கர்மாக்கு உரிய தண்டனைகளையும் எதை எப்போது கொடுக்கணும்னு பார்த்து இதுவரைக்கும் தண்டனையை கொடுத்த நானு இப்போது நன்மைகளை புண்ணியங்களாக கொடுக்க போறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையை வழி நடத்தியது நான் தான், இனி நடத்தப் போவதும் நான் தான். அதனால நடக்க போற அனைத்தையும் நல்லதாக நன்மை தரும் விதத்தில் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் அன்பு பிள்ளையான நீ இனி எதுக்காகவும் கவலைப்படவோ வருத்தப்படவோ யோசிக்கவோ குழம்பவோ வேண்டாம். ஏன்னா இப்போதைக்கு உனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை. ஓய்வுன்னா சும்மா படுத்துக்கிட்டே எதையாவது பார்த்துக்கிட்டே இருக்கிறது கிடையாது. அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து கூட ஓய்வெடுக்கும் போது அது உன் உடம்புக்கும் மனசுக்கும் புத்துணர்ச்சியை கொடுக்கும். நீ கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுனால உன்னுடைய வேலைகள்ல எதுவும் பிரச்சனை வரப்போறதில்ல. ஓய்வு எடுக்காம ஓடிக்கிட்டே இருந்தாதான் சில ஆரோக்கிய குறைபாடுகளை நீ சந்திக்க நேரிடும். எப்பவுமே சுவரை வச்சுதானே சித்திரம் வரைகிறாங்க. அதனாலதான் முதல்ல கொஞ்சம் உன் உடம்புக்கு ஓய்வு கொடு. சுவர் நல்லா பலமாக ஆகட்டும், அப்புறமாக அதுல சித்திரம்ங்கிற வெற்றியை நீ எட்டி பிடிக்கலாம்னு சொல்றேன். உன் மனசளவுல நீ என்னெல்லாம் ஆசைப்பட்டியோ அது அத்தனையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும்படி செய்ய போறேன். இனிமே நீ போற பாதை வெற்றி பாதையாக மாறி அதுல உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும்.